மேற்கு கரையிலும் நடவடிக்கையை விரிவுபடுத்திய பாலஸ்தீனியர்கள்! இஸ்ரேலுக்கு புதிய நெருக்கடி. பாலஸ்தீன நிலத்தின் ஒரு பகுதியான மேற்கு கரையில் அதிகரித்து வரும் ஆக்கிரமிப்பு செட்டிலர்களின் தாக்குதலுக்கு பதிலடியாக Operation Terror of the Camps என்ற பெயரில் புதிய ஆயுத போராட்டத்தை பாலஸ்தீனிய போராளி குழுக்கள் ஒருங்கிணைந்து அறிவித்துள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை பல முனைகளில் குறிவைத்து கடந்த சில நாட்களாக தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதனால் ஏற்பட்டுள்ள இழப்புகளை இஸ்ரேல் இதுவரை வெளியிடவில்லை. அதே நேரம் இஸ்ரேலின் ஆளில்லா விமான தாக்குதல், விமான தாக்குதல் போன்ற நடவடிக்கைகள் மூலம் ஒவ்வொரு நாளும் பத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த புதிய நடவடிக்கைகள் குறித்து லெபனான் ஊடகத்திற்கு பேட்டியளித்துள்ள ஹமாஸின் பொலிட் பீரோ உறுப்பினர் ஹுசாம் ஃபர்தான், இந்த புதிய ஆயுத போராட்டம் நன்கு திட்டமிட்டு வரையறுக்கப்பட்டு ஒட்டுமொத்த பாலஸ்தீன அரசியல் அமைப்புகளின் ஒருங்கிணைந்த சம்பந்தத்தின் பேரில் தொடங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற தாக்குதலுக்கு முக்கிய காரணமே காசா விவகாரம் அல்ல என்றும், மேற்கு கரையிலும் கிழக்கு ஜெருசலத்திலும் இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள், தாக்குதல்கள் ஆகியவைதான் முக்கிய காரணங்கள் என விளக்கியுள்ளார். சிறையில் அடைக்கப்பட்ட பாலஸ்தீனியர்கள் விடுவிக்கப்பட்ட விவகாரத்தில் கூட காசாவை விட மேற்கு கரையைச் சேர்ந்தவர்களே அதிகம் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் மேற்கு கரையில் புதிய நடவடிக்கைகளை பாலஸ்தீனியர்கள் தொடங்கியிருப்பதன் மூலம் இஸ்ரேல் மேலும் ஒரு புதிய போர் முனையை எதிர்கொள்ளும் கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. காசா இதற்கு முன்பு முழுவதுமாக ஹமாஸின் கட்டுப்பாட்டில் இருந்த நிலையில் மேற்கு கரையோ இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில்தான் இருந்தது. தற்போது அந்த ஸ்டேட்டஸ் குவோவில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பாலஸ்தீன் அதிபர் மஹ்மூத் அப்பாஸ் உடனடியாக தனது சவுதி பயணத்தை பாதியிலேயே முடித்துக்கொண்டு மேற்கு கரை திரும்பியது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் மேற்கு கரையில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் பிடி தளர்ந்து வருவதாக பார்க்கப்படுகிறது. மேலும் மேற்கு கரையில் ஈரான் உதவியுடன் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு ஆயுத குவிப்பு நடத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது.